சிவகங்கை மாவட்டத்தில் காவல் நிலைய மரண வழக்கில் நவீன்குமாருக்கு அரசு சார்பில் வழங்கப்பட்ட அரசு பணி வீட்டுமனையில் திருப்தி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் காரில் வைக்கப்பட்டிருந்த நகையை திருடியதாக அந்த பகுதியில் உள்ள கோவிலில் பாதுகாவலராக பணிபுரிந்து வந்த அஜித்குமார் என்ற இளைஞரை போலீசார் கொடூரமான முறையில் தாக்கி கொலை செய்தனர். இந்த சம்பவம் தமிழகத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மேலும் அது மட்டுமின்றி இந்த சம்பவத்தை அடுத்து 5 காவலர்கள் பணியிட நீக்கம் செய்ததோடு அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அந்த மாவட்ட எஸ்பி ஆஷிஷ் ரவாத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். இதனைத் தொடர்ந்து டிஎஸ்பி சஸ்பெண்டும் செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து காவலர்கள் தாக்கியதில் உயிரிழந்த அஜித்குமாரின் சகோதரர் நவீன்குமாருக்கு தமிழக அரசு சார்பில் ஆவின் நிறுவனத்தில் அரசு பணி வழங்கப்பட்டது. மேலும் அவருக்கு 3 சென்ட் இலவச வீட்டுமனையும் வழங்கப்பட்டன. இந்த நிலையில் அஜித்குமார் காவல் நிலைய மரண வழக்கு இன்று ஜூலை 8 சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. இதற்காக நீதிமன்றத்துக்கு வந்திருந்த நவீன்குமார் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழக அரசு சார்பில் எனக்கு ஆவின் நிறுவனத்தில் வழங்கப்பட்ட வேலை மற்றும் வீட்டுமனை பட்டாவில் திருப்தி இல்லை. ஏனென்றால் நான் இருக்கும் திருப்புவனத்தில் இருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் அரசு பணி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் எனக்கு வழங்கப்பட்ட வீட்டுமனை வளர்ச்சியடையாத பகுதியில், தண்ணீர் இல்லாத காட்டுப்பகுதியில் பட்டால் வழங்கப்பட்டுள்ளது. எனவே மதுரையில் ஏதேனும் அரசு துறையில் எனக்கு பணி வழங்க வேண்டும். இது தொடர்பாக தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளேன். ஆனால் தற்பொழுது வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. எனது அண்ணன் அஜித்குமார் மரணத்தில் தொடர்புடைய அனைவருக்கும் உரிய தண்டனை வழங்க வேண்டும். thiruppuvanam காவல் நிலையத்தில் சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதாக தெரிகிறது. அதற்காக உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். அதன்படி இந்த சாட்சிகளுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கும்படி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இதனிடையே அண்மையில் நவீன்குமார் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இதில் அஜித்குமாரை காவலர்கள் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்த போது நவீன்குமாரையும் போலீசார் விசாரணை அழைத்து சென்று தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த நவீன்குமார் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
So this is a A&A Chit Funds and Finance Limited office located in Ramamurthy Nagar Police Station. And this is owned by a couple called Tony and Shami Tony, both husband and wife. So they hail from a place called Alappuzha, Kerala. And on 5th, some people came to Ramamurthy Nagar Police Station. They registered, gave a complaint telling that they had invested in a company, so the A&A company, and now the couple are absconding. So we registered criminal case under BNS 4318 and 317 and Chit Funds Act 1982.
And the latest act under BUDS, different sections of BUDS Act. So.